தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்கும் ஆலயம் புதுக்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ பிரகதாம்பாள் அரைக்காசு அம்மன் ஸ்ரீ கோகர்ணேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. தல வரலாறு. ஆதி காலத்தில் இத்தலம் மகிழ மரங்கள் நிறைந்த காடாக இருந்ததால் மகிழவனம் என்று அழைக்கப்பட்டது. இத்தலத்தில் கபில முனிவரும் மங்கள முனிவரும் ஆசிரமம் அமைத்து சிவபெருமானை வழிபட்டு வந்தனர். ஒரு நாள் தேவலோகத்தில் இந்திர சபை கூடியது. தேவர்களும் முனிவர்களும் சரியான நேரத்தில் வந்து சேர்ந்தனர். ஆனால் தேவலோக பசுவான காமதேனு குறித்த நேரத்தில் வராமல் காலதாமதமாக வந்தது. இதனால் கோபமடைந்த தேவேந்திரன் காமதேனுவை பூலோகத்தில் காட்டு பசுவாக ஆகும்படி சாபமிட்டான். இதனால் வேதனைப்பட்ட காமதேனு இந்திரன் மனைவியான இந்திராணியின் வழி காட்டுதலால் கபிலவனத்தின் காட்டு பசுவாக வந்து சேர்ந்தது. கபிலவனத்தின் எழுந்தருளிருக்கும் சிவலிங்கத்தை தினமும் கங்கை நீரை கொண்டு வந்து பூஜித்தால் சாப விமோச்சனம் பெறலாம் என கபில முனிவரும் மங்கள முனிவரும் கூறினர். அதன்படி அப்பசு கங்கை நீரை காதுகளில் நிரப்பிக் கொண்டு வந்து மகிழவனேஸ்வரருக்கு தினமும் அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தது. அபிஷேகம் செய்த பின் எஞ்சிய நீரை தன் கொம்புகளால் பாறையை கீறி ஏற்படுத்திய பள்ளத்தில் விட்டு வந்தது. அந்த பள்ளத்தில் நீர் நிறைந்திருக்கும் காட்சியை இப்பொழுதும் நாம் காணலாம். நீர் நிறைந்த அந்த பள்ளம் கங்கா தீர்த்தம் என்று பெயரில் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த பசுவின் பக்தியை சோதிக்க விரும்பினார் இறைவன். ஒரு நாள் காமதேனு இறைவனை வழிபட்டு கொண்டு வரும்பொழுது இறைவன் புலி உருவம் கொண்டு அந்த பசுவின் முன்னே வந்து நின்றான். புலியை பார்த்த பசு திகைத்து நின்றது. புலி பசுவை தின்னப் போவதாக பயமுறுத்தியது. அப்பொழுது பசு புலியிடம் இறைவனை வழிபட்டு தன் கடமைகளை முடித்துவிட்டு திரும்பி வருவதாகவும் அப்போது தன்னை கொன்று பசியாற்றலாம் என்று புலியிடம் சத்தியம் செய்தது. புலியும் இதற்கு சம்மதம் தெரிவித்தது. காமதேனு சொன்னபடியே சென்று தன் கடமைகளை முடித்துவிட்டு திரும்பி வந்து புலியின் முன் நின்றது. காமதேனுவின் கடமை உணர்வையும் கடவுள் பக்தியையும் கண்டு மனம் நெகிழ்ந்த புலி உருவில் இருந்த இறைவனும் உமாதேவியும் காளை மீது அமர்ந்து காமதேனுக்கு காட்சி தந்தனர். காமதேனு சாப விமோச்சனம் பெற்றது. காமதேனு பசு தன் காதுகளில் அபிஷேக நீர் கொண்டு வந்து வழிபட்டதால் இத்தலத்திற்கு திருக்கோ கர்ணம், கோ என்றால் பசு, கர்ணம் என்றால் காது என்று பொருள் என்ற பெயர் ஏற்பட்டது. இத்தலத்தில் உள்ள ஆலயம் அருள்மிகு பிரகதாம்பாள் ஆலயம். ஆலயம் தெற்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் நீண்ட அலங்கார மண்டபத்தை தாண்டியதும் மகா மண்டபம் உள்ளது. மண்டபத்தின் இடதுபுறம் அன்னை பிரகதாம்பாள் சன்னதி உள்ளது. அதுவே அரைக்காசு அம்மன் சன்னதி. அன்னை நின்ற கோலத்தில் இன்முகத்துடன் அருள்பாலிக்கிறார். அரைக்காசு அம்மன். புதுக்கோட்டையை ஆண்டு வந்த விஜயநகர பேரரசர் ஒரு முறை தனது முக்கிய ஆவணத்தை இழந்தார். அதனை கண்டுபிடிப்பதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டார். அனைத்து முயற்சிகளும் பயனற்று போனது. அதனால் அந்த ஆவணம் கிடைக்க வேண்டி அம்மனிடம் வழிபாடு செய்தார். அதன் பின்னர் அந்த முக்கிய ஆவணம் மன்னனுக்கு கிடைத்துள்ளது. மகிழ்ச்சி அடைந்த மன்னன் தனது நன்றியை தெரிவிக்கும் விதமாக அரைக்காசு நாணயத்தில் ஒரு பக்கத்தில் பிரகதாம்பாள் படத்தை பொறித்து பண்டிகை காலங்களில் குடிமக்களுக்கு அதை விநியோகம் செய்தார். அப்போது இருந்த காலகட்டத்தில் அரைக்காசு நாணயங்கள் அரை வட்டமாக வடிவமைக்கப்பட்டன. அதிலிருந்து அம்மன் அரைக்காசு அம்மன் என அழைக்கப்பட்டு வருகிறார். இந்த கோவில் அரைக்காசு அம்மன் தனிச்சன்னதியில் காட்சி கொடுத்து வருகிறார். பக்தர்கள் ஏதேனும் தங்களது பொருள் தொலைந்துவிட்டால் அரைக்காசு அம்மனுக்கு வேண்டிக் கொண்டு சிறிது வெல்லத்தை எடுத்து நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் உடனே அந்த பொருள் கிடைத்துவிடும் என்பது தொன்னம்பிக்கை. இந்த ஆலயம் மலையை குடைந்து உருவாக்கப்பட்டதாகவே தெரிகிறது. மண்டபத்தின் நடுவே பிள்ளையாரும் தட்சிணாமூர்த்தியும் ஒரே சந்நிதியில் அருள்பாலிக்கின்றனர். இது அபூர்வமான அமைப்பு என்கிறார்கள். அதையடுத்து கோகர்ணேஸ்வரின் சன்னதி உள்ளது. இங்கு வடதிசை நோக்கி ஒரு பிள்ளையாரும் தென் திசை நோக்கி கங்காதரரும் அருள்பாலிக்கின்றனர். கொடிமரம் வந்து படிகள் வழியே மேலே சென்றால் சுனை இருப்பது தெரியும். இதுவே கங்கா தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் நவகிரகங்கள் இல்லை. ஆனால் சூரியன் சந்திரன் இருவர் மட்டுமே உள்ளனர். இந்த ஆலயத்தின் ஆதிமூர்த்தி மகிழவனநாதர் என்கிற கோகர்ணேஸ்வரர். இந்த லிங்கத்தின் மீது பசுவின் காலடி சுவடுகள் பதிந்திருப்பதாக கூறுகின்றார்கள். இறைவியின் பெயர் பிரகதாம்பாள். தலவிருட்சம் மகிழ மரம். திருவிழாக்கள். இந்த ஆலயத்தில் திருவிழாக்களுக்கு பஞ்சமில்லை. சித்திரையில் நடைபெறும் சித்திரை பெருந்திருவிழாவும், வைகாசியில் வரும் வசந்த விழாவும், ஆனியில் நடைபெறும் ஊஞ்சல் திருவிழாவும், ஆவணி மூல நாளில் சிறப்புற நடக்கும் காமதேனுக்கு மோட்சம் கொடுத்த திருவிழாவும் முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாகும். ஐப்பசியில் கந்தசஷ்டி விழா, சூரசம்கார விழா, அன்னாபிஷேகம், புரட்டாசியில் ஒன்பது நாட்கள் நடைபெறும் விழாவை தொடர்ந்து பத்தாம் நாள் அம்பு போடும் விழாவும் நடைபெறும். கார்த்திகையில் சொக்கபனை கொளுத்தும் விழாவும், மார்கழியில் திருப்பள்ளி எழுச்சி விழாவும், தை மாதத்தில் தைப்பூச திருவிழாவும், மாசி மாதத்தில் மகா சிவராத்திரியும், பங்குனியில் உத்திரை திருவிழாவும் சிறப்பாக நடைபெறும். ஆலயம் திறந்திருக்கும் நேரம். இந்த கோவில் காலை ஆறு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை திறந்திருக்கும். அதன் பின்னர் மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். நம் வீடியோவில் உள்ள பதிவு உங்களுக்கு ஆன்மீக உணர்வையும் மற்றும் ஆலயத்தின் மகிமையும் பெற்று மகிழ்ந்தமைக்கு நன்றி. மீண்டும் மற்றொரு ஆலயத்தின் பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.